கவியரங்கத்தின் நிறைவு கவிஞர். ஆம்பூரின் சிறப்பென்றால் பிரியாணி தான். ஆம்பூர் ஆம்பூரின் சிறப்பென்றால் பிரியாணி தான். அதனினும் சிறப்பு நம் பட்டுராச பாரதியின் கவிதை. அதனினும் சிறப்பு நம் பட்டுராச பாரதியின் கவிதை. ஆம்பூரின் அழகு மகன் நீ, நரியம்பட்டில் உதித்த அரிய கவிஞன் நீ, நரியம்பட்டில் உதித்த அரிய கவிஞன் நீ, பட்டு போன்ற வரிகளை கோர்த்து நீ நெய்கின்ற கவியாடை, பட்டு போன்ற வரிகளை கோர்த்து நீ நெய்கின்ற கவியாடை, தொட்டு பார்க்கும் மனங்களின் ஆழத்தை, தொட்டு பார்க்கும் மனங்களின் ஆழத்தை, கவிதை சிறகுகளின் தலைவனே, கனவு மெய்ப்பட பாட வருக, வளமான கவிதருக.
வந்திருக்கும் அனைவரையும் வாசல் பட்டுராச பாரதி நான் பணிந்து வணங்குகிறேன். கவி தலைமை. அரசியல் தெளிவு அதிகம் பெற்றவர், அயலால் அயலார் வியக்கும் வண்ணம் தெளிந்தவர், வரத்தை நெஞ்சில் ஊன்றி இருப்பவர், உரத்தை நெஞ்சில் ஊன்றி இருப்பவர், உண்மை அன்பின் உயிரை தோய்ந்தவர், கரவே இல்லா கனிந்த சிரிப்பதனை கரவே இல்லா கனிந்த சிரிப்பதை காலம் முழுதும் காட்டி மகிழ்வார். தரமிகு தமிழர் தன்மானம் மிக்கார். தமிழாய் வாழ்க சொர்ணபாரதி. அறிவார்ந்த அறிஞர்களை அரங்குக்கு அழைத்து வந்து அற்புத உரை நிகழ்த்துவார். செறிவார்ந்த கவிஞர்களை சீர்தூக்கி பாராட்டி சிறப்புகள் நீ செய்வாய். நிறுவனர் நிறுவனர் அம்மா அவர்கள் செறிவான கவிஞர்களை சீர்தூக்கி பாராட்டி சிறப்புகள் நீ செய்வாய். நிறைவான நிகழ்ச்சிகளை நித்தமும் நடத்தி வரும் நற்கவி திலகம் நீயே. தரம் நிறை கவிஞரே, தகமை நிறை அறிஞரே, தரணியில் நீ வாழ்கவே. கனவு மெய்ப்பட வேண்டும். சத்தமின்றி சில கனவு நம் சிந்தையில் கனவாய் எழுகின்றது. சத்தமின்றி சில கனவு நம் சிந்தையில் கனவாய் எழுகிறது. நாம் மொத்தமாக மறந்திடாமல் நம் மூளையில் முணங்கி கனக்கிறது. வாழ்க்கை தூர பயணத்திலே நாம் வாழ்கிற நமது வாழ்க்கையிலே நாம் தாண்டும் தூரம் நீண்டிடலாம் நீண்டிடலாம் நாம் தோண்டும் ஆழம் மிகுந்திடலாம். இரவின் நிசப்தம் போலிங்கு நம்மில் இணையும் சோம்பலை தொலைத்துவிடு. இரவின் நிசப்தம் போல் இங்கு நம்மில் இணையும் சோம்பலை தொலைத்துவிடு. ஆற்று மணலில் விழுகிற மழைத்துளி போல, ஆற்று மணலில் விழுகிற மழைத்துளி போல நீ ஆழத்தில் சோம்பலை புதைத்துவிடு. ஊமை கனவு விழிக்கிறது, என் உயிரின் ஜீவன் எழுகிறது. நான் முடிக்கும் செயலின் வெற்றியில்தான் என் உன்னத வாழ்க்கை இருக்கிறது. ஊமை கனவு விழிக்கிறது, என் உயிரின் ஜீவன் எழுகிறது. நான் முடிக்கும் செயலின் வெற்றியில்தான் என் உன்னத வாழ்க்கை இருக்கிறது. கனவை முடிக்க நினைக்கின்றேன், கனவை முடிக்க நினைக்கின்றேன், நான் காலமும் அதற்காய் உழைக்கின்றேன். நாம் கரையில் கரையும் நுரையில்லை, நான் கரையும் கரையில் கரையும் நுரையில்லை, வாழ்வை வென்றிட முட்டி உழல்கின்றேன். கனவு நதிகள் உடைகிறது, கனவு நதிகள் உடைகிறது, அது கனமும் மனத்தில் தொடர்கிறது. என் மௌனம் முடுக்கும் செயலில்தான் நான் வெல்வதும் தோற்பதும் நிகழ்கிறது. மௌனம் முடுக்கும் செயலில்தான் நான் வெல்வதும் தோற்பதும் இருக்கிறது. நாடி நரம்பில் இணைத்து விடு, செயல் நாளும் முடுக்கி துலங்கிவிடு, துலங்க விடு. நாடி நரம்பில் இணைத்து விடு, செயல் நாளும் முடுக்கி முடுக்கி துலங்க விடு. நீ கோடி உணர்வை கொட்டி முளைக்கிடு, நீ கோடி உணர்வை கொட்டி முளைக்கிடு, வெற்றி கோபுர உச்சியை எட்ட விடு, வெற்றி கோபுர உச்சியை எட்ட விடு. கனவு மெய்ப்பட வேண்டுமெனில் கனவை ஒதுக்கி பலவீனப்படுத்தாதே. கனவை மெய் கனவு மெய்ப்பட வேண்டுமெனில் கனவை ஒதுக்கி பலவீனப்படுத்தாதே. நம் உணர்வுடன் கலந்து செயல்ப செயல்படணும், நாம் நம் உணர்வுடன் கலந்து செயல்படணும். அதில் ஒன்றிய உணர்வுகள் முயன்றிடணும். நினைப்பாய் வருகிற கனவினையே நாம் நம் பக்கம் ஈர்த்து செயல்படணும். நினைப்பாய் வருகிற கனவினையே நாம் நம் பக்கம் ஈர்த்து செயல்படணும். நம் அறிவு கூர்மை பட வேண்டும், அறிவு கூர்மை பட வேண்டும், நம் ஆற்றல் ஓர்மை பட வேண்டும். தூசி தட்டி செய்யும் செயல்கள் இங்கு துலங்கி தூய்மை பெறுதல் போல், தூசி தட்டி செய்யும் செயல்கள் இங்கு துலங்கி தூய்மை பெறுதல் போல், நாம் ஈடு ஈடுபாட்டுடன் செய்யும் செயல்கள் நம் எல்லா கனவையும் வெற்றி வென்று தரும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கனவு மெய்ப்பட வேண்டுமெனில் கனவை ஒதுக்கி பலவீனப்படுத்தி விடாதே, உன் உணர்வுகளுக்குள் கலந்து செயல்படு என்றார். கனவை உணர்வுகளுக்குள் கலந்தால்தான் செயல்பட முடியும் என்று கூறிய பட்டுராச பாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.